ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை தான் காட்டுறாங்க. இப்போ பத்மா பார்த்தோம்னா மாயா கிட்ட கொண்டு நகை கொண்டு கொடுக்கும்போது என்ன நகை இப்போ அத்தை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்கே பாரு மாயா, உனக்காக தான் இந்த நகையை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அங்கே சீனுவும் இருக்கிறாங்க. என்னம்மா திடீர்னு வந்து மாயாவுக்கு நகையெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், இல்லை எனக்கு மருமகளாக வரப்பட்டவளுக்கு இந்த நகையை நான் வாங்கி வச்சேன் அப்படின்னு சொல்லவும், அதான் நான் மாயா கிட்ட முன்னாடி கோவத்தோட இருந்தோம்ல, அதனால தான் இந்த நகையை கொடுக்கல. இப்போ தான் நான் மாயாவை என் மருமகளை நான் ஏற்றுக்கிட்டோம்ல, அதனால தான் நான் வந்து பாசத்தோட இந்த நகையை அவளுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே சீனுவும் மாயாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது கரெக்டாக வந்து மணி அங்கே வராங்க. என்ன மருமகளே இவ்வளோ சந்தோஷமா இருக்கிற, அதுவும் என் பொண்டாட்டியால் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்கே பாருங்க என்னை முன்னாடி மாதிரிக்கு பேசிட்டு இருக்காதீங்க, நான் தான் இப்போ திருந்திட்டோம்ல அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மணி சொல்கிறாங்க, இப்போ இதை பார்க்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கும்போது உடனே மாயா வந்து அந்த நகையை காட்டுறாங்க. அத்தை எனக்காக அந்த நகையை கொடுத்தாங்க அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே மணி இன்னும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியோ என் பொண்டாட்டி மனசு மாறிடுச்சுது, எனக்கு இதுவே சந்தோஷமா இருக்குது. இங்கே பாரு பத்மா, எப்போ நீ திருந்திட்டியோ இதுக்கு மேலே மச்சான் வந்து உன்னை அடிச்சாருன்னா கண்டிப்பாக மொதல் ஆளாக போய் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லும் போது, என்னங்க இதுக்கு பிறகு நான் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டேன், தப்பு பண்ணாதானே அண்ணன் என்னை அடிப்பார், நான் தான் திருந்திட்டோம்ல, அதனால நம்மளே இந்த மாதிரிலாம் தப்பே நடக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே வந்து எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து சரி எனக்கு வேலை இருக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா போகவும் அப்போ மாயா வந்து சீனிக்கிட்ட சொல்லுங்க, நான் இந்த நகையை கொண்டு போய் நான் வந்து பெரியம்மா கிட்ட காட்டணும்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அத்தை கொடுத்துதான் சொன்னாக்கி அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நான் போய் காட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு மாயா பார்த்தோம்னா அவங்க ஜானகி கிட்ட கொண்டு இந்த நகையை கொண்டு காட்டவும் அப்போ வந்து தனாவும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே ஜானகி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா நீ சொல்றதை நம்பவே முடியல, பத்மா வந்து நகையெல்லாம் தந்தா அப்படிங்கும்போது ஆமா பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப தானா வந்து சொல்றாங்க, இல்ல பத்மா அத்தை அப்படி சீக்கிரத்துல எல்லாம் திருந்தக்கூடிய ஆள் கிடையாது, எனக்கு என்னமோ அவங்க நடிக்கிறாங்களோட சந்தேகமா இருக்கு அப்படின்னு தனா சொல்லவும், எங்க பாரு தனா நீ அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காத, அத்தை வந்து திருந்திட்டாங்க அப்படிங்கும்போது உடனே தனா வந்து சந்தேகத்தோட தான் இருக்கிறாங்க. நீ என்னமோ சொல்ற, ஆனாலும் வந்து எனக்கு என்னமோ வந்து முழு மனசோட வந்து அவங்க திருந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தோணவே இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியப்பா வந்து அத்தை கிட்ட பேசலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானகி பார்த்தோம்னா நான் இந்த விஷயத்தை போய் நான் பெரியப்பா கிட்ட சொல்றேன் அப்படின்ட்டு உடனே ரகுராம் கிட்ட போய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க பத்மா இப்ப ரொம்பவே மாறிட்டா, அவகிட்ட இப்போ சீனு மாயா அப்புறமா அவ கணவர் இவங்க மூணு பேருமே வந்து பத்மா கிட்ட பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம மாயாவுக்காக இந்த நகையெல்லாம் அவ கொடுத்துருக்குறாங்க, நீங்களும் அவகிட்ட பேசுங்க, அவ சந்தோஷப்படுவா, நீங்க பேசாதனால அவ ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் உடனே ரகுராம் சொல்றாங்க, பத்மாவை அந்த அளவுக்குலாம் நீ சீக்கிரத்துல எடை போட்டுறது அப்படிங்கும்போது என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, பத்மா பண்ணுனது தப்பு தான், ஆனா அதுக்காக நீங்க பேசாம இருந்தா எப்படி, என்ன இருந்தாலும் உங்க தங்கச்சிலாங்க, நீங்க போய் பேசுங்க அப்படின்னு ஜானகி சொல்லவும் அப்போ ரகுராமும் வந்து பத்மா கிட்ட பேசுறதுக்காக வராங்க. பத்மான்னு சொல்லி கூப்பிடவும் உடனே பத்மா சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும், இங்க பாரு பத்மா, நான் பேசுறேன்னு சொல்லிட்டு நீ ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தியாம, ஆனா நீ பண்ண தப்பு எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்து அமைஞ்சது பத்தியா அப்படின்னு சொல்லவும் உன் பேச்சை கேட்டுட்டு நானும் தப்பு பண்ணிட்டேன், இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தானே, சொந்த மருமகனு கூட பார்க்காம மாயா மேலே நீ எந்த அளவுக்கு வெறுப்போடு இருந்திருந்தேன்னா நீ இதெல்லாம் செஞ்சிருப்ப. நீ சொன்ன ஆதாரத்தை வச்சு தானே நான் சாருவுக்கும் சீருவுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்காக இருந்தேன். ஒருவேளை சாருவோட கதை முடியாமல் இருந்திருந்துன்னா சாருவுக்கும் சீனுவுக்கு தான் கல்யாணம் நடந்திருக்கும். அப்போ மாயாவை பற்றி நீ கொஞ்சமாவது நினச்சி பார்த்தியா? நீ சொன்ன அந்த வார்த்தையை வச்சு நானும் வந்து ஒரு தப்பான தீர்ப்பை முடிவெடுத்துட்டேனே. நம்ம மாயாவுக்கு நான் எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணதுக்காக பார்த்தேன். இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தானே. அப்படி இருக்கும்போது எனக்கு உன் மேலே கோபம் இருக்கிறதுல அர்த்தம் இருக்க தானே செய்யுது. இப்போ கூட நான் என் மனசார உங்ககிட்ட இருந்து பேசலை. ஆனால் கூடி சீக்கிரமே நீ முழுசாக திருந்திட்டேன்னா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவோ இதை கிட்டதுமே உடனே பத்மா வந்து அவங்க சொல்கிறாங்க, அண்ணா நீ அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதண்ணா, நான் என் மனசை மாற்றிக்கிட்டேன், என் மாயாவை வந்து நான் மருமகளாக ஏற்றுக்கிட்டேன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கவும் இதை பார்வதி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரகுராம் வந்து சொல்கிறாங்க, இதை கூடி சீக்கிரத்தில் நான் பார்க்க தானே போகிறேன், நீ எப்படிலாம் வந்து இருக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு போகவும் உடனே வந்து பார்வதி பத்மாவை அழைச்சிட்டு போகிறாங்க. அண்ணி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகவும் என்ன பார்வதின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து பேசுறதை பார்த்தாக்கி நீங்கள் ரொம்ப திருந்துட்டீங்க போலுக்கு, இதை நான் உங்ககிட்ட கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே பத்மா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன நீ இப்படி சிரிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், என்ன நான் வந்து திருந்திட்டேன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கிறியா, இதெல்லாம் என்னுடைய நடிப்பு தான் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே உடனே பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா எப்படியாவது இந்த மாயாவை நான் பழி வாங்கி தான் தீரணும். ஆனா என்ன பண்றதுக்கு, நான் அப்படி திருந்தின மாதிரிக்கு நடிச்சனால தானே என் புருஷனும் என் பையனை வந்து என்கிட்ட பேசினாங்க. அது மட்டும் இல்லாம அண்ணனும் வந்து என்கிட்ட பேசினாரு. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் நல்லவளா நடிச்சனால தான். நான் முன்னாடி மாதிரிக்கு இருந்திருந்தோம்னா கண்டிப்பா இவங்க எல்லாருமே என்னை வந்து வீட்டை விட்டே அனுப்பி விட்டுருப்பாங்க. அதனாலதான் நான் அப்படி நல்லவ மாதிரிக்கு நடிச்சேன். மற்றபடி என் மனசுல என்னைக்குமே நான் அவளை நான் என் மருமகளா நான் ஏத்துக்கவே மாட்டேன். இன்னும் தானே என்னுடைய ஆட்டமே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பார்வதி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ணி நான் கூட கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன், நீங்க இப்படிலாம் பண்றதை பார்த்துட்டு நீங்க கூட திருந்துட்டீங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு அப்படிங்கவும், நானாவது திருந்துறதாவது அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து சிரிச்சுட்டு போறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ரகுராம் வந்து எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்றாங்க, இந்த சொத்து வந்து நம்மளுக்கு வரப்போதில்ல, இந்த சொத்தை விற்று நான் பணமாக எல்லாருக்குமே கொடுக்குறேன். அவங்கவுங்களுக்கு என்னென்ன ஆசையோ அதை வந்து நீங்கள் நிறைவேற்றிக்கிடுங்க. உங்ககிட்ட இருக்கிற திறமையை நீங்கள் வெளிக்கொண்டுட்டு வாங்க. இந்த பணத்தை வச்சு நீங்கள் தொழில் தொடங்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக தொடங்குங்க. என்னென்ன நினைக்கிறீங்களோ இந்த ரூபாயை வச்சு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுக்கவும், அதனால நான் உங்ககிட்டயே வந்து முடிவை விடுறேன், நீங்கள் என்ன என்ன ஆரம்பிக்க போறீங்கன்னு நாளைக்கு வந்து உங்கள் முடிவை சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே எல்லாரும் சரின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மா வந்து மணிக்கிட்ட சொல்றாங்க, என்னங்க நம்ம பெருசா ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கவும், என்னது பெருசா வீடு கட்டணுமா, இந்த வீடு பெருசா தானே இருக்குது, அப்புறமா எதுக்காக நம்மளுக்கு வீடு அப்படிங்கவும், என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நம்மளுக்குன்னு சொல்லிக்கிட்டு ஒரு வீடு வேண்டாமா அப்படின்னு பேசிட்டு இருக்கவும் அப்ப அங்க மாயா வராங்க. ஆமாத்த மாமா சொல்றதா கரெக்டு, நம்மளுக்கு இங்க பெருசா வீடு இருக்குது, அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்காக வேற வீடு கட்டிட்டு போகணும், நம்ம என்னைக்குமே நம்ம கூட்டு குடும்பமா தான் இருக்கணும் அப்படிங்கவும் இது கேட்டதுமே பத்மா வந்து ரொம்பவே எரிச்சல் அடைகிறாங்க. நம்ம ஆசைப்பட்டபடி எதுவுமே செய்ய முடியலையே, இந்த மாயாவர் இப்படி சொல்லிட்டு இருக்கிறா, இவரும் வந்து மாயா சொன்னதா கரெக்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு பத்மா எரிச்சலோடு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அவங்க சிவாவையும் பார்வதி தான் காட்டுறாங்க. அப்போ சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் வந்து ஒரு ரைஸ் மில் வாங்க போகிறேன், பிஸ்னஸ் நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கவும், என்னது பிஸ்னஸ் பண்ண போறீங்களா? பணத்தை கொண்டுட்டு வந்து நேராக பேங்க்ல போடுறதுக்கு இல்லாமல் பிஸ்னஸ் ஆரம்பித்து என்ன ஏதாவது நஷ்டத்தில் கொண்டு விட போறீங்களா என்ன? அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் ஆரம்பிக்க வேண்டாம், இருக்கிற தொழிலே நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலே போகிறோம். நானே பணம் கிடச்சிட்டாக்கி அது எல்லாத்தையும் பேங்க்ல போடலான்ட்டு இருக்கிறேன், இதில் இவர் பிஸ்னஸ் வர ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கவும், இது கிட்டதுமே சிவா வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடி நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற, நான் தொழில் தொடங்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா வந்து அவ்வளோ பணத்தையும் உன் பேரில் பேங்க்ல போட சொல்லிட்டு இருக்கிற, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா அப்படி பேசணும்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்க பார்வதியை அடிக்கிறதுக்காக போகவும் இப்படி ஆள் ஆளுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு இதையும். ஆனால் அது எல்லாமே வந்து அவங்களுக்கு பிடிக்காம இருந்துட்டு இருக்குது. இதனால பார்த்தோம்னா அடுத்ததாக ஒரு பிரச்சனை வந்து உருவாகுது. இதை வந்து புவனேஸ்வரிக்கு வந்து இந்த விஷயம் தெரிய வரவும் புவனேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த சொத்தால தான் அந்த குடும்பமே பிரிய போகுது அப்படிங்கிறாங்க. உடனே பசுபதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது, ஆமா ரகுராம் என்னமோ இந்த சொத்தை வித்து எல்லாருக்கும் பணத்தை கொடுத்துட்டோம்னா எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவன் நினைச்சிட்டு இருக்கிறான். ஆனா கண்டிப்பா இருக்காது, இந்த சொத்தை வித்து அவன் அந்த பணத்தை கொடுக்கும் போது தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும், இந்த குடும்பமே கூடிய சீக்கிரத்துல பிரிய போகுது அப்படிங்கிறாங்க. என்ன புவனா நீ சொல்லிட்டு இருக்கிற, நீ சொல்றதெல்லாம் நடக்குமான்னு கேட்கும்போது கண்டிப்பா நடக்கும், அப்படி நடக்கலன்னா நம்ம நடத்தி காட்டிட வேண்டியதுதான். இந்த பணம் பத்மா பார்வதி கையில எல்லாம் கிடைக்கும் போது கண்டிப்பா வந்து மணி ஒரு பிளானை போடுவாங்க, ஆனா அதுக்கு பத்மா சம்மதிக்க மாட்டா. அதே மாதிரிக்கு அவன் சிவா ஒரு பிளானை போடுவான், அதுக்கு பார்வதி சம்மதிக்க மாட்டா. இதை வச்சு இந்த குடும்பத்தை நம்ம ரெண்டாக்கிற வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே பசுபதி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ரகுராம் வந்து அடுத்த நாள் ஆனதுமே எல்லாருமே வராங்க. அப்ப எல்லார்ட்டையுமே வந்து ரகுராம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா நான் தான் உங்ககிட்ட வந்து சொன்னோம்ல, நீங்களா அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எல்லாருமே ஆளாளுக்கு முகத்தை தூக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ரகுராம் அதிர்ச்சி அடைகிறாங்க.